முன்னோர்களின் பாவம் யாரைச் சேரும்? இறந்து போன நமது முன்னோர்களை பித்ருக்கள் என்பர். தந்தை வழியில் மற்றும் தாய் வழியில் இறந்து போன நமது முன்னோர்கள் அனைவரும் நமது பித்ருக்கள் ஆவர். அவ்வகையில் பித்ருக்கள் செய்த பாவம் யாருக்கு போகும் என்பது பற்றி அறிந்து கொள்வோம். நம்முடைய இந்த உடல், உயிர் மற்றும் பொருள் அனைத்தும் நம் பித்ருக்கள் அளித்ததே. நம்முடன் வாழ்ந்த நம்முடைய முன்னோர்களான நமது பித்ருக்கள் நமக்கு அளித்த இந்த உடல், உயிர் மற்றும் பொருள் இவற்றை நாம் அனுபவித்து வருகிறோம். அவ்வாறு நாம் அனுபவிக்கும் பொழுது நமது பித்ருக்கள் செய்த பாவம் மற்றும் புண்ணிய பலனையையும் சேர்த்தே அனுபவித்து வருகிறோம். நம்முடன் வாழ்ந்து மறைந்த நமது பித்ருக்கள் எப்போதும் நமது நலனையே விரும்புபவர்கள். நமது முன்னோர்கள் நம்முடன் வாழும்போது அவர்களை பேணி காத்து பசியினை போக்க வேண்டும். அதேபோல் அவர்கள் மறைந்த பின்பும் அவர்களின் பசியை போக்க வேண்டும். இதுவே பிதுர்க்கடன் எனப்படும். அமாவாசை என்று நாம் பித்ருக்களுக்கு வழிபாடு செய்து அவர்களின் பசியை போக்காமலே இருந்தால் நமது பித்ருக்கள் வருத்தத்துடன் பிதுர்லோகம் செல்வர். வருத்தத்துடன் செல்லும் பித்ருக்களில் சிலர் கோபம் கொள்வர். அத்தகைய பித்ருக்கள் கோபத்தினால் நமக்கு சாபமும் அளிப்பர். நமது முன்னோர்களின் ஆவிகள் மறுபிறப்பு எய்தும் வரை நாம் பித்ரு கடனை செய்ய வேண்டும். இந்த பித்ரு கடனை முறையாக செய்பவர்களுக்கு முன்னோர்களின் புண்ணியமும், செய்யாதவர்களுக்கு முன்னோர்களின் பாவமும் சேர்ந்து அதை மறுபிறவியில் அனுபவிப்போம். இந்த பிறவியில் செய்யும் பாவமும் புண்ணியமும் அடுத்த பிறவியில் சேர்ந்து நம் பிள்ளைகளுக்கும் நம் சந்ததிக்கும் சேரும். நம் பிள்ளைகளும் பித்ரு கடனை செய்யாவிடில் அடுத்த தலைமுறைக்கும் இந்த பாவம் போய் சேரும். நாமும் கஷ்டப்பட்டு நம் தலைமுறையும் கஷ்டப்படும். முன்னோர்களுக்கு விரதமிருந்து உணவிட்டு அவர்களின் பாவத்தை பெறாமல் அடுத்த தலைமுறைக்கும் இதை பகிர்ந்து விடுவோமாக.